டெய்லி நீங்கள் காலையில் சாப்பிட்டானே வரீங்க, சாப்பிடாம வரக்கூடாது, சரியா? கட்டாயம் காலையில் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். ஆ ஓகே. சஞ்சனா என்னப்பா சாப்பிட்டீங்க?
இட்லி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வெண்டைக்காய் பொரியல் மேம்.
இட்லியும் வெண்டைக்காய் பொரியல்.
பொரியல்.
காலையில காய் சாப்பிட்டாச்சா? உன்னுடைய ஆர்வத்துக்கு அளவில்லையா சஞ்சனா? Very good. நீங்கள்?
கீரையும் எக்கும்.
கீரையும் எக்கும். ஓகே. சோறு. ஓகே. நீங்கப்பா அஞ்சனா?
Egg rice ma'am.
ஓய், எக் ரைஸ் சூப்பர். நீங்கப்பா?
டொமேட்டோ ரைஸும் சுண்டலும் மேம்.
சுண்டல். Very good. நீங்கப்பா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு. புளிக்குழம்பு. ஓகே. நம்ம வெற்றி என்ன சாப்பிட்டீங்க?
Vegetable biryani ma'am.
Vegetable biryani. Bread வேணான்னு சொல்லிட்டியா? நேற்று அம்மாவுக்கு ஃபோன் போட்டேன், என்ன சொன்னாங்க? இனிமேல் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? அது ஸ்லோ பாய்சன்டா, கொஞ்சம் கொஞ்சமாக பாய்சன் நம்ம உடம்புல சேர்றதுன்னு அர்த்தம், சரியா? எடுக்காத. ஓகே. வெஜிடபிள் பிரியாணி தொட்டுக்க.
இல்லை மேம், அதுலேயே
ஆ வெரி குட். அதுலேயும் நிறைய வெஜிடபிள் இருக்குல்ல, செம்ம. ஆ ஜெய்தேவ்?
கீரை சோறு.
கீரை சோறு. நீங்கப்பா?
பீட்ரூட் சாதம் மேம்.
பீட்ரூட் சோறு. வெரி குட், நல்ல பிள்ளை. பீட்ரூட் மாதிரி நல்லா ரெட் டிஷ்ஷாக வர போறீங்க. நீங்கப்பா?
தோசை, சாம்பார், தேங்காய் சட்னி.
ஆ ஆ தோசை, சாம்பார், தேங்காய் சட்னி, நல்ல காம்பினேஷன். ரெண்டு சா இது சட்னி. நீங்கப்பா?
மேம் தோசை, தோசை சாம்பார்.
பரவாயில்ல, அம்மா அப்பா மலையிலேருந்து வந்த பிறகுதான் ஐயா டேஸ்ட்டாக சாப்பிட்றாரு, பாவம். சாப்பிடுடா, என்ஜாய்டா. ஆ எப்போ போகிறாங்க அம்மா அப்பா மலைக்கு?
அப்பா பெயிண்ட் அடிக்க போயிட்டாரு மேம், பத்தனை வண்டிக்கு போயிட்டு இன்னைக்கு சாயந்தரம்
வந்துடுவார். மலைக்கு எப்போ போகிறாங்க ரெண்டு பேரும்?
அம்மா போயிட்டாங்க மேம்.
அம்மா போயிட்டாங்களா? சரி சரி சரி. ஓகே. நீங்கப்பா? சக்தி.
தோசை தோசையும் சாம்பாரும் காயும் மேம்.
சக்தியா சாப்பிட்டீங்களா? என்ன காய்?
எல்லா காயும் மேம்.
எல்லா காயும் போட்டு sambar, multi vegetable sambar. Very good, super. நீங்கள்?
பருப்பு சோறு.
பருப்பு சோறு, நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
மேம் தோசை சாம்பார் மேம்.
தோசை எத்தனை சாப்பிட்டீங்க நீங்கள்? நீங்கள் குவான்டிட்டி கூட்டணும். நான் நேற்றே நான் சொல்லிவிட்டேன். உன்னுடைய லஞ்ச் பாக்ஸ் இதை இம்தூண்டு இருக்கு, காய் இதை இம்தூண்டு கொண்டு வரீங்க.
பூசி மாத்திட்டேன் மேம்.
பாக்ஸ் எல்லாம் மாற்ற சொல்லி உங்கள் அப்பாகிட்ட நேற்று சொன்னேன், மாற்றினாரா அப்பா? இவன் இன்னைக்கு தோசை நீ எத்தனை சாப்பிட்ட?
சரிங்க மேம். பருப்பு பருப்பு சோறு.
ஒன்னா? ஒன்று போதுமா?
பருப்பு சோறு.
நீ நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்க, ஐ அதுக்கேற்ற மாதிரி நீ ஃபுட்டு எடுத்துக்கணுமா இல்லையா? ஒரு தோசைலாம் உனக்கு பத்தாது உன் ஹைட்டுக்கெலாம், சரியா? பாக்ஸ் மாற்றிட்டீங்களா? கூட நிறையா கொண்டு வந்தீங்களா? ஓப்பன். ஆ பரவாயில்ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் கூட்டிக்கங்க. என்ன உங்கள் நீ நல்லா விளையாடுற, படிக்கிற, என்ன இதில் இந்த இதெல்லாம் பத்தாது. Very good. Dosa மூணு தோசை சாப்பிடணும் நீ இனிமேல், சரியா? ஒரு தோசைலாம் பத்தாது, மூணு தோசை சாப்பிடணும். நான் சொல்கிற மாதிரி சாப்பிடு, எவ்வளோ ஜைஜாண்டிக்காக சூப்பராக வருவேன், சரியா? ஓகே. ருத்ரன் என்ன சாப்பிட்டீங்கப்பா?
தோசையும் சாம்பாரும் இட்லி பொடி மேம்.
தோசையும் சாம்பாரும் இட்லி பொடி.
இட்லி பொடி
ஆ செம ருசியாக சாப்பிட்ருக்கீங்க. நீங்கப்பா?
மேம். கீரை சோறு அப்பளம்.
கீரை சோறு பரவாயில்ல, எல்லாரும் கீரை எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நிறைய பிள்ளைங்க கீரை வேணாம் வேணான்னு வாங்க, நீங்கள் எல்லாரும் கீரை சாப்பிட்றீங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. Very good. நீங்கப்பா?
தோசையும் முட்டை குழம்பு முட்டையும்
தோசை முட்டை குழம்பு, முட்டையோட முட்டை குழம்பு சாப்பிட்டீங்க.
முட்டையும்.
சரி சரி. மதியானத்துக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நல்லா எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக எடுத்திருக்கீங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. அதனால நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இப்போ நம்ம அதே எனர்ஜியோட நல்லா படிக்கலாமா? Okay, come on.